2026ஆம் ஆண்டுக்கான தேசிய வரவு செலவு திட்டத்தில் இலங்கை நிதி ஒருங்கிணைப்பில் கவனம் செலுத்துவதை தொடர்கிறது. அரசாங்கம் முதன்மை மிகையை பராமரிக்க இலக்கு வைத்துள்ளது. அதாவது வருவாய் வட்டி அல்லாத செலவுகளை விட அதிகமாக இருக்கும். இது பொது நிதியை நிலைப்படுத்துவதில் ஒரு முக்கிய படியாகும். சுவாரஸ்யமாக, அரசாங்கம் IMF-இன் இலக்கை விட அதிக வருவாயை ஈட்டுவதற்கு திட்டமிடுகிறது. ஆனால் அதிக செலவினங்களையும் கொண்டுள்ளது. இது IMF-இன் 4.5 என்ற இலக்கோடு ஒப்பிடும்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5.1 என்ற சற்று பரந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறைக்கு வழிவகுக்கிறது. வருவாய்த்துறையில் அரசாங்கம் IMF-இன் 15.2 என்ற வருவாய் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இலக்கை விஞ்சும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை முக்கியமாக வரித்தளத்தை விரிவுபடுத்துதல், வரிகளை எளிமைப்படுத்துதல் மற்றும் வரி நிர்வாகத்தை வலுப்படுத்துதல் மூலம் அடைய எதிர்பார்க்கிறது. ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் காரணியாக டிஜிட்டல் மயமாக்கப்பட அமைகிறது. 2026ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் தொடங்கப்படும் தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை அமைப்பு வரி வசூலை மிகவும் திறமையாகவும் வெளிப்படையாகவும் மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நவீன தொழில்நுட்பம் சார்ந்த நிதி அமைப்புக்கு வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் சார்ந்த மேலதிக விவரங்களுக்கு First Capital WhatsApp சேனல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.